ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன். புத்திசாலி பறவைகளும் பொல்லாத கழுகும். வாங்க கேட்கலாம்.
ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டில் மஞ்சு குருவியும் கண்மணி காக்காவும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். கண்மணி காக்கா, நம்ம இரண்டு பேரோட முட்டையில இருந்தும் இன்னும் ரெண்டு நாளையில் நம்ம குழந்தைகள் வந்துடுவாங்க. அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ஆமா மஞ்சு குருவி, நானும் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் ரெண்டு நாளையில் தன்னோட குழந்தைகள் வரப்போகிறாங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். அப்போது அந்த காட்டுக்கு ரொம்ப வயதான கழுகு ஒன்று வந்துச்சாம். அந்த கழுகு பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாகவும் ரொம்ப பயங்கரமாகவும் இருந்துதாம். அந்த கழுகை பார்த்த பறவைகள் எல்லாம் ரொம்ப பயந்து போய் அங்கே இருந்து பறந்து போயிட்டாங்களாம். அதை பார்த்துக்கிட்டு இருந்த கழுகு, நம்மளே ரொம்ப வயசாகி போய் வேட்டையாட முடியாமல் இந்த காட்டுக்கு பறந்து வந்தோம். ஆனால் இந்த பறவைகள் நம்மளை பார்த்து பயந்து ஓடி போகிறாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சதாம்.
இதுவும் நமக்கு நல்லதுதான். எல்லா பறவைகளையும் பயமுறுத்தி நமக்கான உணவை வாங்கி சாப்பிட்ற வேண்டியதுதான்.
அப்படின்னு சொல்லி அந்த கழுகு நினச்சதாம்.
சரி, நம்ம பறந்து போய் நமக்கு ஏதாவது உணவு கிடைக்குதான்னு தேடி பார்ப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகு காட்டுக்குள்ளே வந்துதான்.
மஞ்சு குருவி, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. நீ போய் உணவு தேடி எடுத்துக்கிட்டு வா. நான் நம்ம முட்டைகளை பத்திரமா பார்த்துக்கிறேன்.
சரி கண்மணி காக்கா, நீ நம்ம முட்டைகளை பத்திரமா பார்த்துக்கோ, நான் போய் உணவு தேடி எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சு குருவி அங்கே இருந்து பறந்து போச்சான். மஞ்சு குருவி உணவு தேடி பறந்து போய்கிட்டு இருந்ததாம். அப்போது அங்கே ரித்துன்னு ஒரு கிளி அழுதுகிட்டு இருந்ததாம். அதை பார்த்த மஞ்சு குருவி, ரித்து ஏன் அழுதுகிட்டு இருக்க, உனக்கு என்னாச்சு?
மஞ்சு, இந்த காட்டுக்கு புதுசா வந்த அந்த பொல்லாத கழுகு என்னோட குழந்தைகளை சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ஆமா மஞ்சு, என்னுடைய முட்டைகளையும் நான் உணவு தேடி போயிருக்கும் போது அந்த பொல்லாத கழுகு வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இந்த காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளுடைய முட்டையும் அந்த பொல்லாத கழுகு திருடி சாப்பிட்டுடுது. இப்படியே போனா இந்த கழுகு இந்த காட்டில் உள்ள பறவைகளோட குழந்தைகள் எல்லாத்தையும் கொன்னு சாப்பிட்ரும்.
கவலைப்படாத மீனு, நம்ம எல்லாரும் சேர்ந்து